வணக்கம்ங்க. இன்னத்த வீடியோவில் ஏழரை சனி அஷ்டமச்சனி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமுங்க. எல்லாத்துக்குமே ஏழரை சனி அப்படின்னாலே பயந்தான் இல்லைங்களா? இப்போது சனி பகவான் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் த ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை வருடங்கள் சஞ்சரிப்பார். இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை வந்து அடுத்த ராசிக்கு போவாருங்க. அந்த ராசியில் இரண்டரை வருஷம் க போய் இருப்பாருங்க. இந்த மாதிரி இப்போ யார் யாருக்கு ஏழரை சனி? கும்பராசி, மீன ராசி, மேச ராசி மூணு பேர்த்துக்கு ஏழரை சனி. அது எப்படி தெரியுங்களா? இப்போ வந்து சனி பகவான் வந்து இங்கே இருக்கிறார் இல்லைங்களா? மீன ராசியில் இருக்கிறார். அதாவது நம்ம ராசிக்கு பனிரெண்டு ஒன்று இரண்டு இந்த மூன்று இடங்களில் வரும்போது ப பனிரெண்டாம் இடத்துல நம்ம ராசிக்கு பனிரெண்டில் சனி வரும்போது விரயச்சனி, ஒன்றாம் இடத்துக்கு வரும்போது ஜென்மச்சனி, ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது குடும்பச்சனி, மூணு விதமான சனி சொல்லுவாங்க. மொத்தம் ஏழரை வருடங்கள். அதாவது ஒவ்வொருவருக்கும் ஏழரை சனி வந்து எத்த மொத்தம் முப்பது வருஷமுங்க. பனிரெண்டு ராசி கிடக்கிறதுக்கு சனி பகவான் எடுத்துக்கொள்ளும் காலம் முப்பது வருஷமுங்க. அதில் எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா எல்லாத்துக்கும் ஏழரை சனி வரும்னா இருபத்தி ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா ஏழரை வருஷம் வருங்க. மொத்தம் முப்பது வருஷம். அதில் இருபத்தி ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா எல்லாத்துக்கும் ஒரு சுற்று, ஒவ்வொரு சுற்று, ஒரு சுற்று, முதல் சுற்று, ரெண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கு வந்து பிறக்கையிலேயே ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, இப்போ நீங்கள் கும்பராசின்னு வைங்களேன், கும்பராசினா பிறக்கையிலேயே சனி இங்கே இருந்ததுன்னு வைங்களேன். இப்போ க இப்போ குழந்தை பிறக்குதுன்னா கும்பராசியில் பிறக்கிறாங்கன்னா இங்கே சனி இருக்கும். அவங்களுக்கு பிறக்கையிலேயே குடும்பச்சனி இருக்குது. அப்போ ஏழரை சனி. அப்போ சீக்கிரம் ரெண்டாவது சுற்று வந்து சீக்கிரம் வந்துரும்னு அர்த்தம். இப்போ வந்து கும்பராசிக்கு இங்கே இருக்குதுங்களா சனி. இப்போ கும்பராசிக்கு குடும்பச்சனி, மீன ராசிக்கு ஜென்மச்சனி, மேச ராசிக்கு விரயச்சனி அப்படின்னு சொல்கிறதுங்க. இப்போ ஏழரை வருடங்கள் ஏழரை சனி வந்து இருக்குங்க. அதே மாதிரி சிம்ம ராசிக்கு இப்போ வந்து அஷ்டமச்சனி இல்லைங்களா? சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி. இப்போ மூணு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்து இருக்கிறார். அதனால வந்து அது வந்து அஷ்டமச்சனின்னு சொல்கிறதுங்க. அஷ்டமச்சனி வந்து ஏழரை சனியில் பாதி பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஏழரை சனியும் அஷ்டமச்சனியும் கெடுதல் கூடுவதும் குறைவதும் எப்படின்னா, இப்போ உங்களுக்கு உங்கள் லக்னத்துக்கு நல்ல திசை நடக்குதுன்னு வைங்களேன், யோகத்தை கொடுக்கக்கூடிய திசை நடந்ததுன்னா ஏழரை சனி வந்து அதோட பலனை, கெடுதல் பலனை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும். அதே மாதிரி அஷ்டம சனியும் அதோட பலனை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும். அறிகுறிகளை காமிக்கும், இருந்தாலும் அதிகமாக பாதிக்காதுங்க. ஆனால் உங்களுக்கு கெடுதலான திசை நடக்குதுன்னு வைங்களேன், உங்கள் லக்னத்துக்கு கெடுதலான திசைகள் நடக்கையில் இந்த ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வந்ததுன்னா பாதிப்புகளை அதிகம் உண்டு பண்ணுங்க. அதாவது வந்து சனி வந்து மெதுவாக நகர்றதுனால அவரை மந்தன்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து ஒரு கால் இதானதுனால ஏழரை சனி அஷ்டமச்சனி இவங்களுக்கு இதெல்லாம் நடக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு பா ஒரு ஒரு கொஞ்சம் பேர்த்துக்காவதோ அந்த முழங்காலுக்கு கீழே பிரச்சனைகளை உண்டு பண்ணு பாருங்க. அதனால ஏழரை சனியோ அஷ்டமச்சனியோ நடக்கையில் ஒரு ஒரு முறையாவது திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்து வந்தது வந்தோம்னா கொஞ்சம் கெடுதல் பலனெல்லாம் குறையுங்க.